மீண்டும் ஞாபகப்படுத்துகின்றேன். ஓம் ஈஸ்வரா குருதேவா என்று சொல்லும் போதெல்லாம் புருவ மத்தியில் நினைவு செலுத்தி நம்மை இயக்கிக் கொண்டிருக்கும் உயிரை ஈசனாக மதித்து நமக்குள் இருக்கும் அனைத்து உணர்வின் குணங்களுக்கு நமது உயிரே குருவாக இருப்பதனால் இந்த நினைவு கொண்டு உணர்வினை இயங்கி அதை பெறுதலும் அந்த உணர்வின் இயக்கங்களை நம் உடலுக்குள் செலுத்துதல், இது ஒரு பழக்கத்திற்கு வர வேண்டும். இப்போ உதாரணமா நான் பேசிக் கொண்டிருக்கிறேன் என்று வைத்துக் கொள்வோம். உங்க நினைவு பூரா வியாபாரத்திலையும் மற்ற சீக்கிரம் போகணும் ஊருக்கு போகணுங்கிற ஞாபகத்திலையும் நான் வைத்திருந்த இந்த நினைவோடு நான் சொல்லும் உபதேசமும் அவசர உணர்வோட கலந்த உடனே எதுவாக இருக்கும்? இதன் நினைவுகள் நமக்குள் எடுத்து நாம் நினைத்து எதுவோ அதனுடன் இது கலந்து சில செயல்களை செய்யும். அப்ப நம்ம நினைவு உயிருடன் ஒன்றி இப்போ உபதேசிக்கும் உணர்வை பெற வேண்டும் என்று இயங்கினால் அந்த உணர்வை நம் உயிர் ஈசனாக இருந்து அது தனித்த நிலையில் அது உருவாக்கும். அவசர உணர்வுடன் இந்த வேக துடிப்பை கொண்டு ஊருக்கு போக வேண்டும் என்ற துடிப்பு உணர்வுடன் இணைத்து நாம் இதனையும் கேட்டால் ரெண்டும் கலக்கு. அப்ப மனித உடலின் உணர்வுக்கு தான் இதை கலந்து இதனுடைய வேகமும் கிடைக்கும். நான் பக்தியில் இருக்கிறேன், தியானத்தில் இருக்கிறேன், இந்த சக்தியும் பெறுகிறேன் என்றால் அந்த உடலின் இச்சைக்கு தன்னுடைய நினைவின் ஆற்றலை பெருக்கும். நான் நினைச்சேன், நான் ஊருக்கு போக நினைச்சேன் வந்துட்டேன், நான் இதை செய்தேன், இந்த உணர்வுகளை பெற்றேன் என்று உடல் இச்சைக்கு இது மாற்றும். ஆகவே தனித்தன்மையில் இன்று நாம் நமது உயிரின் இயக்கத்துடன் அருள் ஞானின் உணர்வை இது விளையச் செய்ய வேண்டும். அவர்கள் பெற்ற உணர்வினை நாம் பெறுதல் வேண்டும். இதற்குத்தான் நேற்றிலிருந்து இன்று வரையிலும் அகஸ்தியன் தன் தாய்க்கருவிலை பெற்ற உணர்வினை அதவே நினைவுகொண்டு அது உணர்வின் இயக்கம் அறியாத நிலைகள் இருக்கும்போது அது உணர்வின் வளர்ச்சி பெறுவது அறியும் தன்மை வரப்போகும்போது அறிந்த உணர்வை தனக்குள் இயக்கினான். அந்த உணர்வின் துணை கொண்டு வானியலையும் புவியியலையும் உயிரியலையும் தனக்குள் கண்டான். ஆனால் உலகம் எவ்வாறு இருந்து கண்டாலும் இது தன் உடலுக்குள் வந்தது, இது ஆதியில் எப்படி இதை உருவற்றது என்ற அண்டத்தை அறிகின்றான். அண்டத்தின் இயக்கங்களும் அறிகின்றான். அந்த அண்டத்தின் இயக்கங்களை அறியப்படும் போதுதான் உணர்வின் அணுக்கள் வெப்பம், காந்தம், விஷம் என்ற நிலையில் ஆதிசக்தி, ஆதி பராசக்தி என்றும் ஆதிலட்சுமி என்று இப்படி மூன்று அணுக்கள் சேர்ந்து இயக்கும் ஒரு பொருளை தனக்குள் எடுத்தால் பரபிரம்மம் உருவாக்கும் ஆற்றலை தனக்குள் எடுத்து அது ஒன்றுக்குள் சென்று உணர்வின் தன்மை இயக்கத் தொடங்கினால் உள் நின்று இயக்குவதை கடவுள், இயக்கத்தை கடவுள் என்றும் ஈசன் என்றும் உள் நின்று இயக்குவதை ஈசன் என்றும் ஆக ஒன்று உருவாக்கும் சந்தர்ப்பம் வரும்போது பிரம்மம், ஆக பரபிரம்மம். நம் உயிரின் தன்மை நாம் நுகர்ந்து உணர்வின் தன்மை இயக்கப்படும் போது நம் உயிர் ஈசனாக இயங்குகிறது, உணர்வை பிரம்மமாக உருவாக்குகின்றது பிரம்மம். ஆக உயிரால் உருவாக்கப்பட்ட உணர்வின் தன்மைதான் இது. நமக்குள் பிரம்மமாகி அந்த உணர்வின் தன்மை உருவாக்கிவிட்டால் அதன் இனத்தை அது பெருக்கிக் கொண்டிருக்கும். இப்போ நாம் அக்னிகரிசில் ஒரு உணர்வின் சத்தை இணைத்து பல அணுக்கள் செல்லுகளை இணைத்து ஒரு பொருவாக ஒரு வித்தை உருவாக்கினால் இது நாம் உருவாக்கும் ஆற்றல் பெற்றவன். ஆறாவது அறிவால் நாம் உருவாக்கும் திறன் பெற்றவன். ஆக பிரம்மாவை சிறப்பிடித்தான் முருகன். ஆறாவது அறிவால் நாம் உருவாக்கும் திறன் சக்தி நம் ஆறாவது அறிவில் உண்டு என்ற நிலையை சாஸ்திரங்கள் தெளிவாக்குகின்றன. ஞானிகள் நாம் தெளிவாக்கும் உணர்வுகளை கொடுத்தார்கள். இவ்வாறுதான் பேரண்டம் ஒரு ஒன்றுடன் ஒன்று இணைத்து காந்தம் தனக்குள் கவர்ந்தால் ஈர்க்கும் நிலைகள் மோதும் போது வெப்பமும் தன்னுடன் இணைந்து கொண்ட பின் அதனுடன் இணைந்த விஷமோ இதை அந்த உணர்வுகளை எதை அதை கவர்ந்ததோ அதன் இயக்கமாக அதை இயக்கி காட்டுகின்றது. விஷம் இல்லை என்றால் இயக்க சக்தி இல்லை, காந்தம் இல்லை என்றால் அரவணைக்கும் சக்தி இல்லை, ஈர்த்து மோதல் என்ற வெப்பம் இல்லை என்றால் ஒன்று உருவாக்கும் திறன் இல்லை. இது இயற்கையின் நெறிகள். கடவுள் ஒருவனே என்று அவன் இயக்குகிறான் என்ற கடவுள் என்ற பெயருக்கே காரணம் இல்லை. காரணமில்லாத கடவுள் இல்லை. காரண சந்தர்ப்பத்தில் உணர்வின் தன்மை இயக்கப்படும் தான் அதை உருவாக்கும் திறன் பெறுகிறது. இந்த மூன்று நிலைகள் கொண்டதான் இதுதான் மும்மலம் என்பது. நம் உயிரும் அத்தன்மை பெற்றதுதான் மும்மலத்தின் நிலை கொண்டது. ஒரு உணர்வின் இயக்கம் மும்மலம் கொண்டதுதான். உணர்வின் தன்மை தன்னுடன் இயக்கப்படும் மனம் ஞானம் எதனுடன் இணைத்து அதன் வலுவாக இயக்கத் தொடங்குகிறது காயத்ரி அதன் வலுவாக இயக்கப்படுகின்றது. ஆக சக்தியின் இயக்கங்கள் எண்ணினாலும் இந்த உணர்வின் சத்து தனக்குள் அந்த சத்தாக இயக்கி இந்த அணுவின் தன்மையும் சீதா சுவை, அந்த உணர்வின் தன்மை காந்தம் கவரும் வந்து அந்த சுவையின் இயக்கமாக இயக்கப்படும் போது அதன் வலுவாக இயக்கி அதை மற்றொரு உயிரணு நுகர்ந்தால் சீதா ராமா அந்த உணர்வின் தன்மை உணர்ச்சிகளை எழுப்பி அந்த உணர்வின் எண்ணங்களை தான் இயக்குகின்றது. தன் உடலுக்குள் அந்த உணர்ச்சிகளை தூண்டுவது ராமன் அம்பை எய்கிறான் என்று எந்த குணத்தின் தன்மையோ அதன் சரை இயக்குகின்றது. இருந்தாலும் அந்த உணர்வின் தன்மை ராமனுக்கு யார் துணையா இருப்பது? சீதாவுக்கு ராமனுக்கும் குரங்குதான். அதை தாவி சென்று சில நிலைகளை கிளைகளை பிடிக்கின்றது, தாவுகின்றது. இதே போலதான் நமக்குள் எண்ணங்கள் உருவான பின் சொல்லாக சொல்லப்படும் போது இந்த சுவையும் இந்த உணர்ச்சிகளும் ஒரு ஒன்றுக்குள் தாவி சென்று அந்த உணர்வுகளை இயக்குகின்றது. ஆக ராமனிட்ட கட்டளை பிரகாரம் ஆஞ்சநேயன் செயல்படுகின்றான். இதை நாம் தெளிவாக தெரிந்து கொள்தல் வேண்டும். ஆக உணர்வின் இயக்கங்களுக்கு சந்தர்ப்பத்திற்கு காரணப்பேரை இடுகின்றான்.
என்ற நிலையை காரணங்களை ஏற்றி ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் எது உருவாக்குகின்றது, எது இயக்குகின்றது, எதை உருவரை செய்கின்றது, எது உருவற்ற நிலையில் மாற்றுகின்றது. விஷத்தின் அதிகம் நிலையாயிட்டால் ஒன்று உருவான நிலை அதனுடைய செயலை திசை திருப்புகின்றது, நஞ்சின் தன்மையை சோர்வடைய செய்கின்றது நல்ல உணர்வுடன். ஆக உருவை உருவற்றதாக மாற்றுகின்றது. விஷத்தின் தன்மை ஒரு மனிதனுக்குள் அணுக்கள் அதிகமாகிவிட்டால் உருவான மனிதன் நிலைகளை சிதை செய்கின்ற உருவற்றதாக மாற்றுகின்றது. உருவற்றதை மாற்றியிருந்தால் அந்த உணர்வின் தன்மை அதிகமாகிட்டால் மனிதன் அல்லாத உணர்வுகளை உருவாக்கும் தன்மை பெறுகின்றது. எதை எதனுடன் சேர்க்கின்றோ அதன் நிலையில் மாற்றங்கள் ஏற்படுகின்றது என்ற நிலையை அந்த இயற்கை இயற்கை செயல்களை கண்டுணர்ந்தவன் துருவ மகரிஷி. ஆகவே துருவத்தின் வழியாக தன் பிரபஞ்சத்தின் இயக்கத்தை கண்டு அந்த துருவத்தின் வழி அவன் காணும் போது துருவத்தின் வழி நம்ம பூமியில் வானியல் தத்துவம் புவியியலாக மாறி புவியியல் நிலைகள் அதை உயிரிலான அதை நுகர்ந்தறிந்து உணர்வின் இயக்கமாக இயக்கி வந்தேதான் அதை தனக்குள் வலுவரப்பட்டு துருவத்தின் நிலையில் கொண்டு நம் பூமியில் வளர்ந்த இந்த சக்தியினை நுகர்ந்தறிந்து அந்த உணர்வின் ஆற்றலை நினைவு கூறுகின்றார். எதனின் உணர்வு தன்னுடன் இணைத்து ஒன்றுடன் ஒன்று இணைத்து உணர்வின் குணங்கள் மாறுவதும் உணர்ச்சிகள் மாறுவதும் போன்ற நிலையை அறிந்தவன் பல கோடி உணர்வுகளை தனக்குள் வலுப்பெறச் செய்து துருவத்தை நுகர்ந்து நேரடியாகவே தன் உணர்வின் தன்மை உயிருடன் மோதச் செய்து வலுவின் தன்மை இந்த தாவர இனவோடு அல்லாது புவியின் ஈர்ப்புக்கு அல்லாது புவியின் ஈர்ப்பு நிலைக்கு வருவதை இடைமறித்து தனக்குள் உருவரச் செய்தான். அப்ப மோதுதல் ஏற்படும் உணர்வுகளும் உணர்ச்சிகளும் அதுக்குள் வலுப்பெறச் செய்து அதன் உணர்வின் அணுக்களாக தனக்குள் உருப்பெறச் செய்தான் ரிஷி. இதான் சிருஷ்டி. ஆக அவ்வாறு பெறுவதற்கு மூலம் எது அப்படிங்கிற போது தான் பெற்ற சக்தியை தன் மனைவிக்கு பெற செய்கின்றான். அந்த உணர்வின் தன்மை மனைவிக்கு பெற செய்யும் போது மனைவியின் இரு உணர்வும் ஒன்றாகின்றது. ஆக பெண்பால் ஆண்பால் என்ற உயிரின் தன்மை இயக்கப்படுவது போன்று தனித்தன்மை கொண்டு ஒவ்வொரு உணர்வும் பெண்கள் பால் உருவாகும் ஹார்மோனிஸ்ட் அதிகமான நிலைகள் கலவை இருப்பதனால் மற்ற ஆண்பால் உருவாகும் இந்த உணர்வுடன் இணைக்கப்படும் போது அந்த ஆன்மான அது அந்த ஹார்மோனிஸ்டின் உணர்வுகள் எதனுடன் கலக்கின்றதோ அது வளரப்பை செய்யும் தன்மை வருகின்றது. விஞ்ஞான அறிவால் ஹார்மோனிஸ்டின் உணர்வுகள் ஒரு எலி இருக்கிறது என்றால் அதன் உணர்வின் வளர்ச்சிக்கு ஹார்மோனிஸ்டின் நிலைகளை மற்ற அணுக்களுடன் அது கலந்து அதிகரிக்கப்படும் போது அது பன்றி போன்று ஆகின்றது. இதே போல மனிதனின் உணர்வுகளில் ஆண் பெண் என்றாலும் அது தன்மை தனித்தன்மை கொண்டு ஆண்பால் பெண்பால் மேல் இந்த ஹார்மோனிஸ்டை அதிகமாக உருவாக்கப்படும் போது உணர்வின் தன்மை வலுப்பெறப்படும் போது அதை இணை சேர்க்க உணர்வுகள் கொண்டு வரும்போது மிகவும் வளர்ச்சி பெற்ற மனிதன் அல்லாத முரட்டுத்தனமான குரங்குகளை உருவாக்குகிறோம், கொரில்லாக்களை உருவாக்குகின்றான்.
கொரோனாக்களை உருவாக்கப்பட்டு தான் கடுமையான நிலைகளை எதிர்நோக்கியிருக்கும் போர் முறைகளில் மற்ற உயிரினங்களை தனக்குள் உருவாக்கப்பட்டு தனது நினைவலைக்கு தன்னுடன் ஒற்றுக்கொண்ட ஒற்று இணங்கும் இணையின் தன்மை கொண்டு சேர்த்து எதிரிகளை அது உருவாக்கி எதிரிகளை தாக்கும்படி செய்கின்றான் விஞ்ஞான அறிவு கொண்டு. இது நாம் காணுகின்றோம் விஞ்ஞான அறிவு. ஆக ஆறாவது அறிவின் தன்மை கொண்டு ஒன்றை உருவாக்கும் சக்தி பெற்றவன் முருகோ, மாற்றி அமைக்கும் திறன் பெற்றவன். அதான் பிரம்மாவை சிறப்பிடித்தான். இயற்கையில் ஒன்றுடன் ஒன்று இணைந்து ஒன்றின் தன்மை உணர்வுகள் அது உருவற்ற பின் மனிதனான பின் கார்த்திகேயா அனைத்து சரீரங்களும் அறிந்துணர்ந்த உணர்வுகள் ஒருங்கிணைந்து எதனுமே இணைத்து மோதும் போது ஒளியின் சுடராக அதன் அறிவாக அறியும் ஆற்றல் பெறுகின்றான் மனிதனின் ஆறாவது அறிவின் துணை கொண்டு. இப்படித்தான் துருவன் தனக்குள் கண்டுணர்ந்த ஆறாவது அறிவின் தன்மை கொண்டு தான் புவியில் துருவத் தொகுதியில் நமது பூமிகள் எப்படி உருவாகின்ற இந்த உணர்வின் வலுவின் தன்மை கொண்டு பூமிக்குள் ஊடுருவும் உணர்வினை செலுத்துகின்றான். உதாரணமாக மனிதனின் உடலில் எடுத்த உணர்வின் ஒளிகளை பாய்ச்சி ஒளியின் வலுவை கூட்டி உணர்வின் தன்மை மந்திர ஒளிகளால் பதிவான பின் அந்த மனிதன் மடிந்துவிட்டால் இதன் உணர்வின் ஒளிகள், அதாவது இப்ப நாம் பேசும் உணர்வுகளைப் போல ஒவ்வொரு ப பொருள் உலோகங்களுக்கும் ஒரு ஒலியின் நாதங்கள் உண்டு. அதனை தனக்குள் எடுத்து இந்த நாதங்களை பாய்ச்சி அதை உணர்வை தனக்குள் என்னென்ன நிலை என்ற ஒளியை பாய்ச்சி விட்டால் அந்த ஒளி பாய்ச்சிய பின் மனிதன் அந்த மனிதன் இறந்தான் என்றால் அதை திருப்பி இதை எடுத்து தன் நினைவு கொண்டு பூமிக்கடியில் உள்ள பொருள்களை அது பாய்ச்சப்படும் போது பூமியில் உள்ள உலோகங்களை காணுகின்றது. ஏனென்றால் பல கோடி உணர்வின் தன்மை பெற்றவன் மனிதன். இதற்குள் இணை சேர்த்தப்பட்டு உணர்வின் ஒளி அலைகளை அதிர்வுகளை கொடுக்கப்படும் போது அதிலிருந்து கிளம்பும் அதிர்வுகளை பாய்ச்சிய பின் இதன் தூரத்தொடர்பை தனக்குள் கணக்கிடப்பட்டு இந்த இடத்தில் தண்ணீர் உள்ளது, இந்த இடத்தில் உலோகங்கள் உள்ளது என்று மனிதன் உணர்வின் தொடர்பு கொண்டு அறிதல் அக்காலம். அதன் வழிகொண்டுதான் மனிதனுக்குள் பெற்ற வலிமையின் உணர்வுகள் அதை கண்டறியப்படும் போது உலோக காலங்களாக மாறுகின்றது. மந்திர காலங்கள் உலோக காலங்களாக உணர்வாகப்படும் போது பூமிக்குள் மறைந்த எதிர்நிலை கொண்ட மண்ணில் விளைந்த இவைகளை எதிர்நிலை கொண்ட அதிர்வுகளை மனோசிலை ஆக கந்தகம் மற்ற பொருளுடன் இணைக்கப்படும் போது இதை இணைந்து அதனுடன் ஒரு பொருள் அதை மண்ணில் விளைந்த உப்புச்சத்து. ஏனென்றால் சூரியனின் காந்த சக்திகள் இதில் அமிலங்களாக கறக்கப்படும் போது ஒரு வேர்வையின் தன்மை வரும். அதை மீண்டும் வேக வைத்து அதனுடைய உப்பை உறையச் செய்து இது கந்தகத்துடன் இணைத்து செய்து அதனுடைய அளவுகோல் கொண்டு ஒன்றை மோதும் போது வெடிக்கும் தன்மையும் மோதுதலுக்குண்டான நிலைகளை வெடிப்பொருள்களை சேர்க்கின்றான். இதே போல அன்று போகன் மனோதத்துவ ரீதியில் உணவின் தன்மையை அதை நீக்குவதற்கு மனோசீலை என்ற நிலைகளுக்கு கொண்டு வந்தான். ஆக வைத்திய ரீதியில் மருந்துகளை இந்த உலோக நிலைகளை அதை எடுத்து இதை நாம் இன்று விஞ்ஞானிகள் சேர்ப்பது போன்று அன்று விஞ்ஞானியான அன்று போகர் பல நிலைகளை தனக்குள் உருவாக்கி மனோசிலை என்ற நிலைகளை உருவாக்குகின்றான். அதை மனிதன் உணர்வின் எரிபொருளுடன் கலக்கப்படும் போது இதனுடைய உடல்கள் ஊ உடலுக்குள் ஊடுருவி அதை வெடிக்கும் தன்மை வந்து அதிர்வால் நமக்குள் தீமை செய்யும் அணுக்களை மடிய செய்தான் அன்று. இன்று ஒரு பாறையை பழக்க நாம் அதே மனோசிலை வைத்து எதிர்நிலை நிலைகளை நெருப்புகளை உருவாக்கப்படும் போது பாறைகள் தகர்த்தெறியப்படுகின்றது. அன்று மெஞ்ஞானியான அந்த உணர்வின் தன்மை கொண்டு மருந்துக்குள் ஊடுருவப்பட்டு இந்த உணர்வு மனோசிலை கந்தகம் இதை போன்ற பல பொருள்களை அளவுகோல் இடப்பட்டு மற்ற தனது மருந்தின் தன்மை கொண்டுவரப்போது இது அழியா தன்மையும் வெடித்த பொருள் போக தன் தொக்கி நிற்கும் உணர்வுகளை தீமையான அணுக்களுக்கு எதிர்நிலையான ஒன்று அது வெடித்து கொன்று விடுகின்றது. உணர்வின் அதிர்கள் அப்போது நமக்குள் உணரலாம். ஆகவே இதை கண்டுணர்ந்தவன் போகர். இதே போல எத்தனையோ வகைகள் மனிதன் ஒவ்வொரு வழியிலும் ஒவ்வொரு நிலைகளை பெற்றவர். இதைதான் போகரை கண்டவுடன் அவன் ஒரு திருடன் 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 சொல்றது. யாரு? போகரை. அவன் எல்லாவற்றையும் திருடும் சக்தி பெற்றவன். ஒரு தாவர இனத்திலிருந்து வரக்கூடிய த சத்தை நுகர்வான், அதை திருடுவான், தனக்குள் எடுத்து தனக்கு சாதகமான நிலைகளை உருவாக்குவான். ஏன் சாமி இப்ப நீங்க திருடன் திருடன் சொல்றேன்னா அவன் எல்லா சக்தியும் திருடுறானப்பா அப்படிம்பார். ஏன்னா ஒரு தாவர இன சத்தில் இருந்தால் அதை நுகர்கிறான், அதை தன் உடலுடன் போகிக்கிறான் தான் போகர் என்பது. அதை மோகிக்கின்றான், அதை போகிக்கின்றான். ஒரு பொருளின் சத்தை அறிய வேண்டும் என்று மோகம் கொள்ளுகின்றான். அந்த உணர்வின் தன்மை தனக்குள் எடுத்து ரெண்டரை இணைத்து போகிக்கின்றான். அதனால்தான் போகர். குருநாதர் சொன்ன காரணத்து இவர்கள் என்ன செய்தாங்க தெரியுமா இல்லையா? இவனுடைய காம உணர்ச்சிகளை அடக்குவதற்கு கல்லை ஜீவனூட்டி அதை புணர்வான் என்று இங்கே தத்துவ ஞானிகள் வெகு பேர் பேசுவார். போகரை பற்றி சொல்லப்படும் போது அதான் கன்னிவாடிங்கிற நிலைகளை அந்த கல்லை க பெண்ணாக்கி அதன் உணர்வின் தன்னை மோகித்தான் போகித்தான் என்று இப்படி கற்பனைகளை உணர்வுகளை நிறைந்து கொண்டிருக்கும் இப்படி தத்துவ ஞானிகள் பலர் உண்டு. ஏண்டா இன்று நீங்க பார்க்கலாம், போகர் பன்னிரெண்டாயிரத்தில் அவன் சொன்னால் அதை எடுத்து இந்த உணர்வின் தன்மை ஆக கரு உருவாகப்படும் போது இதனின் உணர்வின் தன்மை உதிரங்கள் வெகுரு நீக்குவதுண்டு. ஆக கரு உருவாக்கும் இதற்கு தடையாக இருக்கும் உணர்வின் தன்மை அது நீக்கப்படும் போது அது கழிவின் தன்மை வருகின்றது. அந்த கழிவுக்குள் ஆக அதனுடைய கருவின் தன்மை உருவாக்கும் போது அந்த உணர்வின் அணுக்கள், அதாவது ஹார்மோனிஸ்ட் அதிகமாக இருக்கும் பெண்களின் உணர்வுகள். ஆக இது விந்தானாலும் அதனுடைய நிலைகள் மனு தத்துவ பிரகாரம் பெண்களின் உணர்வுகள் இதுடன் சேர்த்து அணுக்களின் தன்மை உருவாக்கும் தன்மை பெறுகின்றது. ஆகவே அதனின் உணர்வுகளை அதை எவ்வாறு உருவாக்குகிறது என்ற நிலையில் உணர்ந்தவன் அதை சொன்னான். இதுதான் கருக்களின் உருக்களில் இன்று சீனாவின் பக்கம் நெருங்கப்படும் போது அந்த சீதோஷ்ண நிலையில் அணுக்களின் கருக்கள் ஏராளமான நிலைகள் மனிதனுக்கு உருவாகின்றது என்ற நிலையை கண்டுணர்ந்து அந்த அணுக்களின் மோக உணர்ச்சிகளை தூண்டச் செய்து அந்த அணுக்களை அந்த எண்ணங்களை உருவாக்கும் போதுதான் அபினிகளை கொடுக்கின்றான். அபினிகளை கொடுத்து தன் நிலையை மறக்கச் செய்து இவர் மோகத்தை உருவாக்கப்படும் போது அதனால் ஈர்க்கும் அணுக்களின் தன்மையை தன் தாவர இனங்களை அதை இணையச் செய்கின்றான். அவன் அன்று செய்தது. இப்ப சாதாரண ஒரு அணுக்கள் வந்ததென்றால் மனிதனுக்குள் எடுத்து புழுக்களாக எப்படி உருவாகின்றதோ இதே போல பல அணுக்களின் தன்மை கொண்ட ஒவ்வொரு குணங்கள் கொண்ட நிலையும் அதற்கு தக்க பச்சலைகளை விரிக்கின்றான். இந்த மோகம் கொண்டு உணர்வு நிலையில் கவரப்படும் போது அதன் உணர்ச்சி தக்க பச்சலையில் இது ஒட்டுகின்றது. அந்த பச்சலையில் ஒட்டும் போதுதான் இந்த உணர்வின் தன்மை அது ஜீவன் பெறும் தன்மை வருகின்றது. அப்படி ஜீவன் பெறும் தன்மை உணர்ப்பும் போது அந்த உணர்வை தான் நாத விந்துகள் என்று அதை கணக்கிடப்பட்டு அந்த உணர்வின் தன்மையை தனக்குள் எடுத்து காயக்கல்பமாக அவன் மாற்றுகின்றான். அவன் சொன்ன முறைகள் வேறு, இவர்கள் கற்றுணர்ந்த கவியின் புலமைகள் வேறு. ஒருவன் கற்றுணர்ந்த நிலையில் இவருடைய கற்பனையில் தான் மற்ற நிலைகள் செய்தார்களே தவிர இது தத்துவ ஞானியுடைய நிலைகளை அன்று மகரிஷி ஈஸ்வரபட்டாய குருதேவர் அவர் கண்டுணர்ந்த உணர்வின் தன்மையை தெளிவாக்கினார். ஆகவேதான் எதனையும் ஊடுருவி அதை திருடும் பழக்கம் பெற்றவன். இப்ப நாம் ஒரு ஆசை மேலே பெற வேண்டும் என்றால் ஒரு பொருளை நாம் எப்படி திருடுகின்றோமோ இதை போலதான் போகன் எதனையும் கண்டுணர்ப்பும் போது மோகம் கொள்ளுகின்றான். அந்த உணர்வின் தன்மை கருவின் தன்மை அவன் தனக்குள் திருடுகின்றான். இப்படித்தான் உலகில் நிற்கும் உணர்வின் அணுக்களை தனக்குள் உணர்வின் பறக்கும் தன்மை கொண்ட அணுக்களை தனக்குள் சேர்க்கின்றான். இந்த உணர்வின் தன்மை நொடிகள் ஏற்கப்படும் போது அதனுடைய கவன உணர்வின் அணுக்களை தனக்குள் வளர்த்து கொண்ட பின் இந்த நொடியில் அவனுடைய இப்ப மந்திரக்கோள் எவ்வாறு ஒரு பொருளின் தன்மை இணைத்துக் கொண்ட பின் இது கரையான் மந்திரம் என்பது. இந்த உணர்வின் தன்மை தனக்குள் இணைத்த பின் கரையான் எப்படி தன் மலத்தை போற்ற பின் இயற்கையில் வளர்ந்த மரத்தின் சத்தை அது ஆவியாக மாற்றி உணவாக எடுத்துக் கொள்ளுகின்றது. இயற்கையில் விளைந்த மண்ணை அது மண்ணாக்கி விடுகின்றது. நம்மளால் சீக்கிரம் ஒரு மரத்தை கரைக்க முடியுமா? இதே போல் ஒரு உயிரணின் அதிலை சேர்ந்த அமிலங்கள் இதை துரித நிலைகள் ஒன்று கரைக்கின்றது. இதைத்தான் அதிலே விளைந்த உயிரணுவையும் தன்னுடன் இணைத்து அந்த உணர்வின் தன்மை ஒன்று எளிதில் கரையக்கூடியதும் மற்றொன்றை உருவாக்கும் நிலைகள் பெற்று மாந்திரிக தன்மைகளுக்கு இவர்கள் உருவாக்கும் நிலைகள் இது உணர்வின் தன்மைதான் மாந்திரிகமாக மாற்றுகின்றார். உணர்வின் ஒளிகள் எழுப்பி ஒன்றுடன் இணைக்க செய்து அந்த அணுவின் தன்மை உருவாக்கப்பட்டு மீண்டும் அதே ஒளி வரப்பும் அது அங்கு கரைக்கப்படும். இதுதான் கரையான் மந்திரம் என்பதையும் மனிதன் சில நிலைகளை எவ்வாறு செய்கிறான் என்று. ஆனால் அவன் கவனக்குழுவின் நிலைகளை எதன் எதன் உருவாக்கப்பட்டு எதன் எல்லையில் உருவாக்கப்பட்டோ அதனின் தன்மை தனக்குள் எடுத்து உணர்வின் ஒளி அலைகளை பாய்வதை தனக்குள் இணைத்து இந்த நினைவின் ஆற்றலை கொண்டு அணுக்கள் ஜீவ அணுக்கள் உருவாக்கப்படும் போது ஆக உயிரினங்கள் பறவையின் உணர்வின் தன்மையை தனக்குள் கவர்கின்றான். அந்த உணர்வின் தன்மை வரப்போகும்போது எதன் எண்ணங்கள் எடுக்கின்றானோ இந்த உணர்வின் உடலின் தன்மை இடையற்று மாறுகின்றது. உணர்வின் தன்மை தான் குறித்த இடத்தில் அந்த நிலையில் சென்று அவன் வருகின்றான். இவன் தான் இதை அவன் உடலுக்குள் எடுத்துக்கொண்ட ஆக ஒவ்வொரு இடங்களிலும் தனக்குள் எடுத்துக்கொண்ட உணர்வின் தன்மையை எப்படி வளர்க்க வேண்டும், எதனை பெருக்க வேண்டும் என்று கற்றுணர்ந்தவன் அகஸ்தியன். இந்த ஐயாயிரம் ஆண்டுகளுக்குள் இதை போன்ற ஒவ்வொருவரையும் குருநாதர் சுட்டி காட்டினார். ஆனாலும் இவர்கள் போகந்திய உணர்வுகள் இதை எடுத்தாலும் இந்த உடலின் இச்சைக்கு தான் எடுத்துக்கொண்ட உணர்வின் தன்மை தான் பெருக்க முடிந்தது. ஆனால் விண்ணின் ஆற்றலை எடுக்க மறந்தார். ஆக இங்கே மற்ற மண்ணில் விளையும் உணர்வினை தனக்குள் கவர்ந்து இந்த உணர்வின் வலிமை கொண்டு மற்றொரு இடத்துக்கு தான் செல்ல முடிகின்றது துரித நிலைகள் கொண்டு. இன்று விமானங்கள் பறப்பது போல தன் உணர்வின் தன்மை மிதக்கும் தன்மை அடைய செய்து இன்னொரு இடத்துக்கு செல்லுகின்றான். ஆகும் மாந்திரீக நிலையில் ஒரு உணர்வின் தன்மை அணுக்களை பாய்ச்சி அது ரதங்களாக பறக்க செய்து இன்னொரு இடங்களுக்கு அன்றைய காலத்தில் விமானம் என்று சொல்வார். இன்றைய விமானம் வேறு, அன்றைய விமானங்கள் வேறு. ஆக சில ஆவியின் தொடர் கொண்டு மிதக்கச் செய்வதும் இன்னொரு இடங்களுக்கு செல்வதும் அரசர்கள் இந்த மந்திர ஒளி கொண்டு தன் குடிமக்கள் மத்தியிலே இந்த ஒளிகளை எழுப்பி பதிவு செய்து மீண்டும் இது வசியமாக்கி மீண்டும் அந்த மந்திரத்தை ஒழிக்கப்படும் போது அந்த மனிதனுக்குள் விளைவித்த உணர்வு இங்கே வருகின்றது. இதைத்தான் அன்று சொன்னார். லெப்ட் ரைட் என்று ஒரு உணர்வை எழுப்பார். மார்ச்னு இவர் சொல்வார். அபோட்டன் என்னன்னு இந்த பூட்ஸில் மிலிட்ரிகளை மிதிக்கிறாங்கல்ல, இதே மாதிரி அந்த அடி உழுவதும் அது ஒன்று போல அதிர்ச்சி ஆவதும் இதெல்லாம் படைகளங்கள். இப்படி மனிதன் தன் உணர்வின் தன்மை ஒளியாக்கப்படும் போது இதற்கு தக்க அவனுக்குள் இருக்கும் அந்த அரசு படைகள் எப்படி இயங்குகின்றது. இதே போல மந்திர ஒளிகளை ஒன்றுக்குள் இயக்கப்பட்டு பரிவான பின் அதை கவர் பண்ணி மீண்டும் இதன் உணர்வின் தன்மை சில முறைப்படுத்தி எப்படி மடிந்த மனிதனை தனக்குள் கவர்ந்து கொள்கின்றான். இராணுவத்தின் இயக்கத்தை நாட்டை காத்துக்கொள்ளும் உணர்வு கொண்டு பக்தி கொண்டு மதத்தின் தன்மை இங்கே உருவாக்கி அதுவே மதத்தின் கீழ் கடவுள் என்ற நிலையில் நினைவாக்கி அந்த மந்திர ஒளியை பதிவாக்கிய பின் அதில் மடிந்த தன் பாதுகாவலன் இறந்தாலும் மந்திர ஒளி கொண்டு தனக்குள் எப்படி அரசர்கள் கொண்டு போகிறார் என்ற நிலையை தெளிவாக காட்டுகின்றார் நமது குருநாதர். எல்லாம் இயற்கைகள் சீற்றங்கள் எப்படி உருவாகிறது என்ற நிலையை இவர் நம் குருநாதர் எப்படி அறிந்தார்? துருவத்தை பின்பற்றுகின்றார். துருவத்தன் துருவனின் உணர்வின் தன்மை தான் கவருகின்றார். கவர்ந்த உணர்வின் தன்மை அவருக்குள் அறியும் ஆற்றல் வருகின்றது. அதன் உணர்வை வளர்த்து கொண்ட நிலைதான் எமது பாலும் அதை உணர்வின் கருக்களை பதிவு செய்து அந்த கருவின் வித்தை நினைவுகொள்ளும் போது அதன் உணர்வை நானும் நுகர முடிகின்றது, அதை அறிய முடிகின்றது. அந்த விளைந்த உணர்வின் வித்தை சொல்லாக வளர்க்கும் போது நீங்கள் கேட்கும் போது ஊழ்வினை என்ற வித்தாக பதிவாகின்றது. அந்த பதிவின் நினைவுகள் கொண்ட போது உலகை அறிய முடிகிறது. உங்களை காக்கும் உணர்வும் ரெண்டும் பிணைந்து உங்களுக்குள் உபதேசத்தையும் கொடுப்பது. எமக்குள் எமது குருநாதன் எப்படி பதிவு செய்தாரோ அதன் வழியை தான் பதிவு செய்தது உங்களுக்குள். ஆகவே இதையெல்லாம் நாம் மனிதனாக பிறந்த பின் கார்த்திகேயா பல கோடி உணர்வுகளிலிருந்து மற்றது தன்னை காட்டிலும் எதிரி வருகிறது என்று தன் உணர்வால் அறிகின்றது. உணர்வின் வலுவை அறிகின்றது. அதன் உணர்வை தனக்குள் கவர்கின்றது. அது விளைந்த பின் அதிலிருந்து தப்பிக்க எண்ணுகின்றது. அதன் வலுவும் கூறுகின்றது. இவை அனைத்தும் இணைந்து எதனை உற்று பார்த்து கூர்மையானதோ அதன் வலிமை இதற்குள் வளைகின்றது. இதன் நினைவு ஓங்கி வளர்கின்றது. அதன் பின் இந்த வலிமையான பின் இந்த உடலை விட்டு சென்ற பின் எதை கூர்மையானதோ அதன் உடலுக்குள் சென்று அதன் வலிமை கொண்டு அதன் ரூபமாக மாறுகிறது என்ற நிலைதான் சில காவியங்கள் நமக்கு தெளிவாக்குகின்றன. கடவுளின் அவதாரம் கூர்மை அவதாரம் கொண்டு உயிரின் உணர்வுகள் எதை கூர்மையாக அந்த கண்ணின் உள்பட்டு உணர்வினை தனக்குள் வலிமையாக்கிக் கொள்ளுகின்றதோ அதன்படி அந்த வலிமை பெறுகிறது என்று தெளிவாக காட்டுகின்றார்கள். இதை யார் உணர்த்தியது? பகவான் என்று பின் சொல்லப்படும் போது கண்ணின் உணர்வுகள் மனத்துடன் இயக்கப்பட்டு அந்த உணர்வின் செயலாக்கங்கள் எவ்வாறு இருக்கிறது என்ற நினைப்படுத்துவதற்கு வியாசகரை தான் பகவான் அவன் உருவாக்கும் நிலைகள் கொண்டு அதை கண்டுபிடித்த உருவாக்கியவன் அவன். அந்த உணர்வின் தனக்குள் ஒளியாக்கப்பட்டு மற்றொருக்கு பதிவாக்கப்படும் போது அந்த உணர்வின் செயலாக்கங்கள் எப்படி இருக்கிறது கண்ணின் நிலைகளை தனக்குள் வரத்து கண்ணன். ஆனால் கண்ணின் நிலைகள் கண்ணன் என்றாலும் இக்கண்கள் பற்ற உணர்வுகளை தனக்குள் நுகர்ந்தறியது பரமாத்மா. இந்த பரமில் உள்ள அனைத்திலும் இது கலந்துள்ளது. ஒவ்வொரு உயிரணுக்களின் கண்ணின் நினைவாற்றலை கவர்ந்து அந்த உணர்வின் நிலையாக விளையச் செய்து இன்று பரமான பூமியில் பரமாத்மாவாக கவர்ந்துள்ளது. அதனால் கண்ணின் செயலாக்கங்கள் உருவாக்கப்பட்டு மீண்டும் இந்த பூமியில் பறந்திருப்பதை மனிதனுக்குள் பரமாத்மாவாக மாறுகின்றது, பூமிக்குள் பரமாத்மாவாக மாறுகின்றது, நமக்குள் பரமாத்மாவாக நமக்குள் இயக்குகின்றான். இது வியாசகரால் உணர்த்தப்பட்ட உணர்வு. ஏனென்றால் ஞானிகள் காட்டிய காரணப்பேர்கள் எல்லாம் தெளிவானதே. ஆனால் ஞானிகள் தனக்குள் கண்டுணர்ந்த உணர்வு தன் இனத்தை அது இனங்கள் பெருகுவதற்கு காட்டுகின்றான். ஒரு விஞ்ஞானி ஒரு பொருளை உருவாக்குகிறான் என்றால் அவன் எதன் நிலைகள் எது எது எதெந்த உறுப்புகள் அது இயங்குகிறது அதற்குடைய காரணப்பேரை வைக்கின்றான். இதே போலதான் அன்று ஞானிகள் நமது உறுப்புகள் இயங்குவதையும் ஒவ்வொன்றுக்கும் காரணப்பேர் வச்சு இன்ன உறுப்புகள் ரிப்பர் ஆகிவிட்டது, இன்ன கை கால் கண்ணு அங்கங்கள் என்று கூறுகின்றான். இந்த உணர்வின் இயக்கங்கள் என்னென்ன நிலையில் இந்த உறுப்புகள் இயங்குகின்றது, இந்தந்த உணர்வுகள் எப்படி இயக்குகின்றது என்ற நிலையும் தெளிவாக காட்டுகின்றான் அன்று வியாசகர்.
பிற்காலங்களில் வந்தது. இதை போன்று இவை அனைத்தும் எதிலிருந்து வந்தது? ஆதியில் தன் கருவிலை விளைந்த அகஸ்தன் விஷத்தின் தன்மை அடக்கும் உணர்வுகள் தாய் கருவிலை பெற்ற நிலைகள் தான் இந்த பிரபஞ்சத்தில் உருவாகும் நஞ்சினை ஒடுக்கி உணர்வின் தன்மை ஒளியாக மாற்றும் இந்த நிலை பெற்றான் ஒருவனானான். ஆகவே வானுலகமும் புவியிலையும் உயிரிலையும் கண்டுணர்ந்த பின் உயிரின் ஆற்றலை பெருகும் நிலையும் நமது பூமியில் பரவி கிடந்த ஏற்கனவே பல முறை சொல்லுகின்றேன், மீண்டும் ஞானப்படுத்தி சொல்லுகின்றேன். இந்த பல கோடி தாவர இனங்கள் வலுவின் தன்மை கொண்டு எண்ணங்கள் கொண்டு தன்னை அறியும் ஆற்றலும் இது எவ்வகையில் வந்தது என்று துருவத்தை நுகரப்படும் போதால் விண்ணின் ஆற்றலை நுகர்கின்றான். ஆக இதை போல பல இந்த பிரபஞ்சத்தின் இயக்கத்தை தனக்குள் சென்ற பின் தான் ஆக இந்த பிரபஞ்சம் எப்படி உருவாகிறது என்று காணுகின்றான். இந்த பிரபஞ்சத்திற்கு மூல காரணமே எது எது இயக்குகிறது என்று தனக்குள் அறிந்த உணர்வை இவன் அறிகின்றான். ஆகவே இதை என்று விஞ்ஞானிகள் மண்ணுக்குள் பதிந்ததை அந்த உணர்வின் தன்மை தனக்குள் எடுத்து மற்ற காந்தப்புலன் அறிவு கொண்ட ஒரு டப்பாவில் வைக்கின்றான். ஆகவே இதை பூமியில் இருக்கும் இந்த உணர்வுகள் எதனுடன் கலந்ததோ அதன் இனத்தை காற்றிலே இருப்பதை அதை ஈர்க்கும். அப்ப விமானத்தில் மேலே பறக்கப்படும் போது அதனுடைய இதுகளை பறக்க செய்து இதன் உணர்வுகள் வரப்படும் போது ஈர்க்கும் சக்தி அதிகமாகுது. தனக்குள் இருக்கும் அந்த அளவுகோல் மானிகள் இதை இணைக்க செய்யும் போது இன்ன பகுதியில் இத்தனை அளவிலே இத்தனை அடிக்குள் இத்தனை நிலை இருக்கின்றது என்பதை விஞ்ஞானி அறிகின்றான். இதை போல மந்திரவாதிகள் தன் உணர்வின் தன்மை எடுத்துக்கொண்டவன் ஒரு மனிதன் உணர்வுக்குள் வகையிட்ட அந்த உணர்வின் ஒளிகளை அதிகமாக கூட்டி அந்த உணர்வின் தன்மை பாதைக்குள் பாற்ற போது இன்ன இடத்தில் இன்ன உலோகங்கள் இருக்கின்றது. அதே சமயத்தில் மனிதனால் அரசர்கள் எந்தெந்த நிலைகள் அவன் சேமித்து வைத்த உலோகத்தன்மை பெற்ற பொருள்கள் புதையலாக இருக்கின்றது. இவருடைய ஆசை இதுக்குள்ளதான் நின்றது. அவன் மாற்று அரசர்கள் வரப்படும் போது அவனிடமிருந்து தப்பித்துக் கொள்ள தான் செய்த புதையலை மண்ணுக்குள் புதைத்து வைத்துகின்றான். பின் வந்தால் நாம் எடுத்துக்கொள்ளலாம் என்று. இது எடுத்துக்கொள்வதற்கு முன் பல உயிர்களை பலியிடுகின்றான். அந்த பலியிட்டு அந்த காவலாக அந்த எண்ணத்தை கொண்டு வருகின்றான். பின் அவனை வெற்றியவனையும் இங்கே கொண்டு விட்டு யார் விதைச்சாங்க எவர் செய்தாங்கன்னு தெரியாது. ஒவ்வொருத்தரா கொலை பண்ணி யாருக்கும் தெரியாத மறைத்து விடுகின்றான். இப்படி மறைத்த பொருள்கள் தான் புதைப்பொருள் ஆராய்ச்சியில் சிலரும் என்று கண்டுபிடித்தாலும் அவர்கள் இதை போல அரசர்கள் தன்னை காத்துக்கொள்ளும் ஆசையில் வைத்ததுதான். அவன் எந்த ஆசையின் உணர்வு அங்கே வளர்த்தானோ மற்றவர்கள் திருடப்படும் போது இந்த உணர்வின் தன்மை அங்கு பலியிடப்பட்ட உணர்வுகள் அது நுகரப்படும் போது இந்த பொருளை எடுத்தாலும் இந்த உணர்வுகள் அவர் உடலுக்குள் சேர்க்கப்பட்டு இது நல்ல உணர்வுகளை அழித்து விடுகின்றது. அவர்களும் பயன்படுத்த முடிகிறது. புதையில் எடுத்த குடும்பங்களை பாருங்க, அவங்க சீக்கிரமாக இந்த உடல்கள் பல இக்கட்டான நிலைகள் கொண்டு அவங்க குடும்பங்களும் ரொம்ப சிதறுண்டு போகும். அவங்க குடும்பத்தில் ஒற்றுமையற்ற நிலைகள் அதை அனுபவிக்கும் நிலை இல்லாது போய்விடும். புதையல் எடுத்த குடும்பங்களை மறைச்சு வச்சிருந்த இடங்கள்லாம் பாருங்க, எடுத்தாங்க நல்லா வந்தாங்க, கடைசியில பார்த்தா எங்க தரமட்டமானாங்க. இதையெல்லாம் குருநாதர் தெளிவாக காட்டுகின்றார்.